திமுகவுக்கு ஒரு போட்டி அமைப்பா வந்து நாம் தமிழர் வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. இனி வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நாம் தமிழர் வளர்றதுக்கான வாய்ப்புலாம் இல்லை. ஏன்னா சொந்த கட்சியில் இருக்கிறவங்கள பெண்களையே ஒரு தரக்குறைவா பேசுறாரு,
ஸோ நீங்க தொண்டனா இருந்தா அந்த மாதிரி விஷயங்களை சொல்ல முடியாது.
பேச முடியாது. அவங்க சொல்லக்கூடியதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய இடத்துக்கு நான் வந்துடுவேன். அப்புறம் வந்து எப்போ புஷியானது வராருன்னு சொல்லிட்டு இப்படி கை கட்டி நிற்கணும், அது என்னால் முடியாது. உதயநிதி கெரியரையும் vijay கெரியரையும் ஒன்றாவே நீங்கள் சேர்க்க முடியாது, கம்பேரே பண்ண முடியாது. 35 ஆண்டு காலம் சினிமாவோட வந்து உழைப்பு இருக்குது, 40 ஆண்டு காலம் உழைப்பு இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் உதயநிதியோட சினிமாவோடைய கெரியரையும் ஒன்றாவே கம்பேர் பண்ணுறது அவரே விரும்ப மாட்டார். யார்? உதயநிதியே விரும்ப மாட்டார். அப்போது அரசியலில் வந்து அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர். அப்போ அந்த அரசியல் பார்வை, அரசியல் அனுபவம் வந்து இருக்கும். மீன் குஞ்சுக்கு நீந்த தெரியுமான்னு கேட்டால் அதே மாதிரி தான் அரசியல் வந்து உதயநிதிக்கு வந்து அரசியல் தெரியுமா? அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதய் விசஸ் எடப்பாடி அப்படி சொல்லாமல் உதய் விசஸ் vijay சொல்ல வேண்டிய நோக்கம் என்ன? அப்போ அதில் ஒரு வன்மம் இருக்குன்னு பொருள். வியூஸ் வரணும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சைடில் டிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டு தூக்கி போடுற எலும்பு துண்டுகளை கவ்வணும் சில நாய்களுக்கு, சில ஊடக நாய்களுக்கு, ஊடகத்தில் அரசியல் விமர்சகர்கள் என்ற பேரில் பேசக்கூடிய நபர்களுக்கு. உதயம் வந்து பார்த்தீங்கன்னா vijay வந்து ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
ஏன் இருக்கிற ஆமா ஆமா தேமுதிக எப்படி அதிமுக கூட்டணி அமைக்கும்? நான் வந்து ஒரு
உங்களோட தனிப்பட்ட பார்வையில vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது.
வரணும் வரணும்ன்ற வரணும் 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 100% வரணுன்ற. vijay அரசியலுக்கு வரலன்னா இப்போ வரணும்னு சொல்லிட்டாரு, அவர் வராது, அதுக்கான பேச்சுக்கே இடம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் vijay ஒரு வேளை அரசியலுக்கு வராமல் வந்தாருன்னா நான் திட்டிருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து விரும்புகிறாங்க. ஏன்னா vijay மக்கள் இயக்கமே வந்து கணிசமாக வந்து மக்கள்கிட்ட ஒரு ஆதரவு இருக்கும்போது ஏன் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது? அரசியல் வந்து சாக்கடை சாக்கடை சொல்லிட்டு எல்லாரும் பொத்திக்கிட்டு போயிட்டாங்கன்னா யாரும் இறங்கி சுத்தம் பண்ணுறது? அப்போது எனக்கு வந்து vijay வந்து விஜயகாந்த் இருந்தார், விஜயகாந்த் நம்ம எதிர்பார்த்தோம், விஜயகாந்த் டூ ஃபெயில், அவரும் வந்து உடல்நலம் செய்தவர் இறந்து போயிட்டார். seeman வருவாருன்னு கேட்டால் seeman வந்து இப்போ கணிசமாக ஒவ்வொரு செக்டாராக அவர் வந்து ஏற்கனவே பெங்களூர்ல வந்து ஒருத்தர் வந்து இவரை வந்து கடுமையாக சாடுறாங்க. அதுவே மக்கள் பெண்கள் மத்தியில் பெரிய ஒரு அருவருப்பாக இருக்குது, அந்த பெண் மேலே ஒரு ஆதரவாகவும் இருக்குது. மேலும் மேலும் இருக்குன்னா இதில் இந்த கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கெல்லாம் போகாது. ஒரு குறிப்பிட்ட வந்து இவங்க திராவிட இயக்கங்களை குறிப்பாக திமுகவை வந்து என்ன சொன்னால் ஒரு போட்டி அமைப்பாக வந்து திமுகவுக்கு ஒரு போட்டி அமைப்பாக வந்து நாம் தமிழர் வரத்துக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற வந்து ஒரு பார்வை வந்துருச்சு. இனி வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நாம் தமிழர் வளர்றதுக்கான வாய்ப்புலாம் இல்லை. ஏன்னா சொந்த கட்சியில் இருக்கிறவங்கள பெண்களையே ஒரு தரக்குறைவாக பேசுகிறாரு, அப்படின் போது அப்போ யார் வந்து இங்கே வந்து ஒரு வலிமையான சக்தியாக இருப்பாங்க? இரண்டு திராவிட கட்சிகள் ஒரு மாற்று சக்தி அரசியல் கட்சினா vijay வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பார்க் தரார், நம்பிக்கை தரார். அப்போது அவர் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து ரொம்ப என்ன சொன்னால் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டெப்பாக வைக்கிறார், அழுத்தமான வந்து தடங்களை பதிக்கணும். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து ஆதரிக்கலான்ற எண்ணம் நமக்கு வருது. seeman vijay இணைந்து கூட வந்து ஒரு கூட்டமைப்பு கூட உருவாக்கலாம்னு கூட நான் நினைச்சேன் தான். ஆனால் vijay அவர்களுக்கு அந்த வருகை, அவருடைய வந்து மக்கள்கிட்ட அணுகக்கூடிய அந்த விதங்கள், மென்மையான அணுகுமுறை, இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கான அந்த பக்குவம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். பட் seeman ஐ வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு முரட்டுத்தனமான நபர், என்ன பேசுறதுன்னு கூட தெரியாமல் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாரு. பெண்கள் மத்தியில் வந்து இருக்க இருக்க முகம் சுளிக்கிற மாதிரியான சில வார்த்தைகள், பேச்சுக்கள், இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருக்குள்ள அந்த ஒரு பண்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ இவர் விஜயம் வந்து seeman உம் இணைவாங்கன்ற நம்பிக்கை கூட எனக்கு, இணைஞ்சாலும் கூட அந்த அந்த இணைப்பு அவ்வளோ நல்லா சரியாக இருக்காது. விஜயோடைய அரசியல் சேர்த்தா வந்து அது வந்து என்ன சொல்றாங்க, அந்த பாலில் கலந்த விஷம் போல ஆயிரும். அப்படிதான் உதாரணம் சொல்ல முடியும். ஸோ அதனால வந்து vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் கேட்டால் ஒரு கறந்த பாலாகவே இருக்கட்டும், அதில் விஷம் எதுவும் கலக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன். அதனால என்னுடைய போக்கு, என்னுடைய ஆதரவுன்னு கேட்டால் vijay அவருடைய அரசியலை வந்து நான் வரவேற்கிறேன். நான் அதில் உறுப்பினர் கிடையாது. ஏன் உறுப்பினர் இல்லை, தொண்டரை நான் இணையலை அப்படின்னு சொன்னால் எனக்கு கம்ஃபர்டபுள்
tvk கட்சிக்கு இவ்வளவு ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்ற போது நீங்க கட்சியில இணையலாமே.
இல்லை. எனக்கு அந்த எந்த அரசியல் கட்சியிலுமே நான் எனக்கு இணையறது நம்பிக்கை, எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு என்னுடைய ஃப்ரீடம் பறி போயிடுமோ நான் ஃபீல் பண்ணுறேன். அரசியல் கட்சியில் போயிட்டு நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை என்னால் சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
அவங்க இடக்கூடிய கட்டளைகளை வந்து நான் வந்து செயல்படுத்த, எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துக்கு நான் வந்துடுவேன். எனக்கு அது கம்ஃபர்டபுள் கிடையாது. vijay வந்து ஒரு தூரத்தில் வச்சு நான் வந்து பார்க்கவே விரும்புகிறேன். நான் கிட்ட போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கணுன்ற கூட எனக்கு அந்த ஆர்வம் கூட எனக்கு இல்லை. ஆனால் vijay வந்து வெல்விஷராக இருக்கும். விஜயோட வெல்விஷராக நான் இருப்பேன். விஜயே வந்து இல்லைங்க நீங்கள் உங்களால் எங்களுக்கு சங்கடம் அப்படின்னு சொன்னால் நான் விலகி போயிடுவேன். நீங்கள் விஜயோட நீங்கள் வந்து கொள்கை ரீதியாக சண்டை போடுங்க, அவங்களோட தம்பிங்க, அவங்க விஜயோட ரசிகர்கள், அது தவெக தொண்டர்கள் பார்த்துப்பாங்க, அது வந்து vijay சார்ந்தவங்க நிர்வாகிகள் பார்த்துப்பாங்க, கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் பார்த்துப்பாங்க. ஆனால் vijay வந்து அரசியல் கட்சிக்கே வரக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதை நான் வன்மையாக எதிர்க்கிறேன். ஒரு செப்டம்பர் 5ஆம் தேதி கடந்த பிறகு அதில் இருக்கிற அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போதைக்கு அவங்க பேச வரணும்னு ஒரு வாய்ப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்க பேசிட்டாங்கன்னா எனக்கு வந்து இங்கே வேலையே கிடையாது. அவங்க பார்த்துப்பாங்க, எந்த யார் பேசினாலும் அதுக்கு கவுண்டர் கொடுப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் தொடர்ந்து நான் வந்து விஜயோட அரசியலை வந்து நான் ஆதரிப்பேன். சில குறைகள் இருந்தால் நான் பளிச்சுன்னு என்னால் சொல்ல முடியும்,
ஸோ நீங்க தொண்டனா இருந்தா அந்த மாதிரி விஷயங்களை சொல்ல முடியாது.
பேச முடியாது. அவங்க சொல்லக்கூடியதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய இடத்துக்கு நான் வந்துடுவேன். அப்புறம் வந்து எப்போ புஸ்ஸி ஆனந்த் வராருன்னு சொல்லிட்டு இப்படி கை கட்டி நிற்கணும், அது என்னால் முடியாது. நம்ம வந்து புஸ்ஸி ஆனந்துக்காக இல்லை, விஜய்க்காக நம்ம இருக்கிறோம், சரிங்களா?
எனக்கு ஃப்ரீடம் வேணும், எனக்கு எதுவும் தேவையில்லை. யாராவது எதிர்பார்ப்பு இருந்தால் தான் சிக்கல். அதனால் எனக்கு வந்து எந்த பதவியும் வேணாம், எந்த இவங்ககிட்ட எந்த பண முடிப்பும் வேணாம். என்னெல்லாம் விலை கொடுத்து வாங்குறதுக்கு இன்னும் இது வரைக்கும் யாரும் பிறக்கலன்னு நான் நினைக்கிறேன். மான தமிழச்சிக்கு நான் பிறந்திருக்கேன். எந்த இடத்துலையும் நான் வந்து எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, நீ வந்து பணத்தை மதிப்புடு, மதிப்புனா என்ன, மரியாதை, ரெஸ்பெக்ட் பண்ணு, ஆனால் முக்கியத்துவம் கொடுக்காத. ஆனால் அந்த பணத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறதும் கிடையாது. அவங்கவுங்க பணத்தை அவங்கவுங்க வச்சுக்கோங்க, எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு எந்த பதவியும் தேவையில்லை. என் மனசுக்கு சரின்னு பட்டால் நான் ஆதரிக்கிறேன். நீங்களே தவறான பாதையில் போனீங்கன்னா விமர்சிப்பேன். அப்போ தான் இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுள், இப்படி நான் இருக்கிறது தான். நான் விஜயோட அரசியலை முழுமையாக ஆதரிக்கிறேன்.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் விசஸ் vijay அவர்கள் அப்படின்ற மாதிரி பரவலா பேசுறாங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பரவலாக எல்லாரும் இந்த அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மாதிரி வியூஸ்க்காக வேண்டி இழுத்து விடுறாங்க. vijay வந்து அரசியல் கட்சி தொடங்குறதே வந்து திமுக எதிர்த்து தான். இப்போ நாளைக்கு திமுக வந்து இல்லைம்மா, இப்போ நான் நாளைக்கு கேட்குறேன், அப்படி ஒரு எண்ணம் நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கலைச்சிடறாங்க கட்சியை.
உதயநிதி அவர்களை எதிர்த்து தான்.
அப்போது vijay என்ன சொல்கிறேன், நான் வந்து அரசியல் விட்டு நான் விலகிடுறேன், ஏன்னா நான் எதிர்த்து ஆரம்பிச்சது இவங்கள தான் எதிர்த்து ஆரம்பித்தேன், அவங்களே இல்லை, ஆனால் நான் அரசியல் கட்சியை நானும் கலைச்சிடறேன்னு சொல்லுவாங்க. என்னம்மா, ஒரு அரசியல் கட்சி தொடங்குறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்குது, அவங்களுக்கு இலக்கு இருக்குது, அவங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்குது. அந்த லட்சிய வேட்கையோட தான் அவங்க வந்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கும் போது இந்த கட்சியை எதிர்க்கிறதுக்கு தான் அவர் வந்து தொடங்குறாரு, உதயநிதியை எதிர்க்கிறதுக்கு தான் அவர் தொடங்குறாரு. இது வந்து பல இந்த அரசியல் விமர்சகர்கள் வேலை இல்லாதவங்க பண்ணுற வேலை இதெல்லாம். அவர் வந்து இதெல்லாம் இவங்களை எதிர்த்து அவர். அப்போ நான் கேட்குறேன், நாளைக்கு ஆட்சிக்கு வந்து திமுக வரலாம், அண்ணா திமுக ஆட்சிக்கு வருதுமா, அப்போ எடப்பாடியை வந்து எதிர்த்து நான் அந்த அரசியல் கட்சி தொடங்கலை, உதயநிதியை எதிர்த்து தான் நான் அரசியல் கட்சி தொடங்க சொன்னாரா?
அப்படி இல்லை சார். இப்போ வந்து உதயநிதி அவர்கள் சினிமா ஃபீல்டுல இருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அதே மாதிரி vijay அவர்கள் சினிமா ஃபீல்டுல இருந்து.
அப்படிலாம் இல்லைம்மா.
ஸோ இது வந்து அதுக்கான ஒப்பீடு தான்
நான் இவங்க கேரியரையும் கெரியர் இப்போ ரெண்டு பேருடைய கெரியர் எடுத்து உதயநிதி கெரியரையும் vijay கெரியரையும் ஒன்றாவே நீங்கள் சேர்க்க முடியாது, கம்பேரே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 35 ஆண்டு காலம் சினிமாவோட வந்து உழைப்பு இருக்குது, 40 ஆண்டு காலம் உழைப்பு இருக்குது. இப்படி அவருடைய கரியர் வந்து ரொம்ப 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 லாங் பீரியடு. ஸோ அதையும் நீங்கள் உதயநிதியோட சினிமாவோடைய கெரியரையும் ஒன்றாவே கம்பேர் பண்ணுறது அவரே விரும்ப மாட்டார். யார்? உதயநிதியே விரும்ப மாட்டார். அது இல்லை. அப்போது இந்த இடத்துல நீங்கள் இப்படி கேட்கலாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்போது அரசியலில் வந்து அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், அப்போ அந்த அரசியல் பார்வை, அரசியல் அனுபவம் வந்து இருக்குமா இருக்காதான்?
உதயநிதி அவர்களுக்கு இருக்கும்
இயல்பாக இருக்கும். அப்போது சினிமா கெரியரில் இவருடைய அனுபவங்கள் நீண்ட அனுபவங்கள், அரசியலில் உதயநிதி அவர்களுக்கு நீண்ட அனுபவங்கள் இருக்குது.
நீண்ட அனுபவங்கள்.
அதை யாரும் மறுக்க முடியாது. இது யாராவது மறுத்து பேசினா தான் தப்பு. அப்போ அவங்ககிட்ட வன்மம் இருக்கணும்.
மீன் குஞ்சுக்கு நீந்த தெரியுமான்னு கேட்டால் அதே மாதிரி தான் அரசியல் வந்து உதயநிதிக்கு வந்து அரசியல் தெரியுமா? ஏன்னா இயல்பாகவே அவங்க வந்து அவங்க காதில் விழுந்தது எல்லாமே வந்து அரசியல் சம்பந்தமாக அரசியல் சார்ந்த விஷயங்கள் தான் அவங்க காதில் ஒழிச்சிட்டே இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து பிறந்த குழந்தைங்களாம் தூங்கிட்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ரைம்ஸை போட்டு விட்ருங்க, ரேடியோலையோ டிவிலையோ ஒரு ரைம்ஸை போட்டுருங்க, குழந்தைங்க தூங்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அது காதில் விழுந்துக்கிட்டே இருக்கும். இயல்பாக வந்து அதுங்களுக்கு வந்து நீங்கள் மறுநாள் காலையில் 2 நாள் கழிச்சு 4 நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ரூமை உட்கார வச்சுட்டு நீங்கள் அந்த பாட்டு பாடினீங்கன்னா ஈஸியாக சொல்ல வந்துடுவாங்க. ஏன்னு கேட்டால் தூங்குதான் நீங்கள் நினைப்பீங்க, தூங்கிட்டு தான் இருக்குங்க அது. ஆனால் அந்த காதில் வந்து அந்த ஓசை வந்து விழுந்துட்டு அது ஒரு மைண்டில் ரெக்கார்டு மாதிரி ஆகிடும். சொல்கிற உதாரணம் தான் சொல்கிறேன். அது மாதிரி உதயநிதிக்கு வந்து கேட்டிங்கன்னா அரசியல் சம்பந்தமான விஷயங்களே தான் அவர் காதில் அப்படி இருக்கும்போது இயல்பாக வந்துடும். அந்த ஒரு மொழி எப்படி உங்களுக்கு பேச வருது? இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் தமிழே பேசாத ஒரு இடத்துல வேற ஒரு மொழி பேசுகிற இடத்துல நீங்கள் போயிட்டு ஒரு 3 மாதம் இருந்தீங்கன்னா அந்த மொழியை முழுமையாக கற்றுக்கிட்டு வெளியே வருவீங்க.
முழிச்சிட்டு இருக்கோம்.
இப்படி வந்து அவர் வாழ்க்கையில் எல்லா நகரமும் அரசியல் நகர்வு. அப்பாவும் அரசியல் தலைவர், தாத்தாவும் அரசியல் தலைவர், எல்லாமே சுற்றி இருக்கிற வட்டாரங்களும் அரசியல். அப்படி இருக்கும்போது அவருக்கு போய் நீங்கள் அரசியல் தெரியுமான்னு கேட்டால் அது எப்படி வந்து ஒரு நகைப்புக்கிடமாக இருக்குமோ அது மாதிரி தான் நீங்கள் வந்து சினிமாவும் அப்படி தான் vijay. அந்த vijayயோட வந்து நீங்கள் உதயநிதியோட சினிமா கேரியரை கொண்டு வந்து ஒப்பிடவே முடியாது. அவர் பிறந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அப்பா இயக்குனர், இந்த இதுலேயே வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ பொதுவான விஷயங்கள் ஒன்று இருக்குல்ல, காலேஜுக்கு போகிறாங்க, அங்கே வந்து ஒரு அரசியல் சம்மந்தமாக பேசுகிறாங்க, இல்லை ஒரு பொது இடங்களில் போகிறாங்க, சினிமா வட்டாரத்திலே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் முடிஞ்சிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க, அங்கே politics பார்க்குறாங்க, பேப்பரில் படிக்கிறாங்க, நியூஸில் கேட்குறாங்க, பல அரசியல் விமர்சகர்கள் வந்து எவ்வளோ வன்மத்தோடு பேசுகிறாங்கன்றதையும் அதையும் கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு இயல்பாக ஒரு அரசியல் அனுபவம் இல்லை. அந்த அரசியல் அனுபவம்ன்றது வந்து vijayக்கு இருக்கு, சரிங்களா? அதனால வந்து ரெண்டு பேரையும் ஒப்பிடுறதே வந்து தப்பு. ரெண்டு பேரும் வெர்சஸ்னும் ஒப்பிடாது, அது ஒப்பிடுறதே தவறு. Vijay வெர்சஸ் உதய், உதய் வெர்சஸ் vijayன்னு சில பேர் வந்து இதே ஒரு வேலையாக சுற்றிட்டு இருக்கான். இதெல்லாம் வந்து வன்மத்தோட அவன் வியூஸ்க்காகவும் வந்து சின்னு முடிக்கிற வேலை இதெல்லாம். எப்பவும் நட்புன்னு ஒன்று இருக்கும். அரசியலில் எதிர் எதிர் துருவங்கள் முடிவாயிடுச்சுன்னா அவங்க நிச்சயமாக எதிர் எதிர் துருவமாக தான் இருப்பாங்க. இப்போ எம்ஜிஆரும் கலைஞரும் நல்ல நண்பர்கள் தான், ஆனால் அரசியல் வந்து எதிர் எதிர் துருவமாக இருந்தாங்க. அப்படிதான் எதிர்காலமும் இருக்கும். அப்போ பார்த்துக்கலாம் அது. அப்புறம் அந்த வெர்சஸ் என்ற அந்த வார்த்தையை போட வேண்டிய அவசியமே இல்லை. இவர் ஒரு அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, அவர் ஒரு அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. இவருடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ வந்து அரசியல் அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து திமுக அவர்களுடைய நகர்வுகள் எப்படி இருக்குது, இவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்குது, நாளைக்கு ஒரே நேர்கோட்டில் இணைவாங்களா, எடப்பாடி என்ன ஆகாரு, அதிமுக கட்சி என்னவாகும், இப்படியெல்லாம் ஒரு அரசியல் கணக்கு இருக்கும்போது இங்கே ஒன்று மூன்று இப்போ அதிமுக ஒரு கட்சியே இல்லை, திமுக மட்டும்தான் இருக்குது. அப்போ ஒரு அரசியல் கட்சி தொடங்குறாருன்னா அப்போ திமுக எதிராக தான் சொல்ல முடியும். இங்கே வந்து அதிமுக ஒரு கட்சியும் இருக்குது, அது என்னவாக போகுது? அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதய் விசஸ் எடப்பாடி அப்படி சொல்லாம உதய் விசஸ் விஜய்னு சொல்ல வேண்டிய நோக்கம் என்ன? அப்போ அதில் ஒரு வன்மம் இருக்குன்னு பொருள். அப்படி வந்து அரசியல் கட்சி வளர்ந்து வந்த பிறகு அது வந்து இயல்பாகவே சில விஷயங்கள் நடக்கும். அங்கே அதிமுக கட்சி காலி ஆயிடுச்சு, சுத்தமாக கூடாரம் காலி, vijay வலிமையான ஒரு கட்சி வந்து தலைவராகிட்டாரு. அப்போ நீங்கள் சொல்லுங்க Udhay versus Vijay, DMK versus TVK அப்படி சொல்லுங்க. ஆரம்பிக்கும் போதே இப்போ சொல்றீங்கன்னா அதில் உங்கள் வன்மம் இருக்குன்னு பொருள். அது
ஸோ இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, தளபதி அவர்கள் விசஸ் தளபதி அவர்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாமா?
இப்போ அப்படி கூட நீங்கள் எடுத்துங்க. ஆனால் இந்த வெசஸ்ன்றதை வேணான்ற நான், அந்த வெசஸே வேணாம். ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்றதும் ரெண்டு பேர் எதிர் எதிராக இருக்கிறாங்கன்றதும் அது வன்மம் இல்லையா? அரசியலில் ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. யார் இருக்கிறாங்க? தளபதி இருக்கிறாரு, இன்னொரு தளபதி இருக்கிறாரு. அல்லது வந்து இப்படி எடுத்துங்க, vijay இருக்கிறாரு, உதய் இருக்கிறாரு, vijay இருக்கிறாருன்னு எடுத்துங்க. உதய் இருக்கிறாரு, அவருக்கு எதிராக vijay இருக்கிறாரு. ஏன் அது கேட்குறேன். அந்த வெசஸ் எதுக்குன்னு கேட்குறேன்.
சார், அரசியல்ல என்ட்ராயிட்டாவே எதிரணியா தானே பார்ப்பாங்க.
அப்படின்னு கிடையாதுமா. இங்க ஏற்கனவே இன்னொன்று, அப்போ நீங்க இந்த இடத்துல ஏடிஎம்கே இருக்கக்கூடாது. ஏடிஎம்கே இல்லைன்னா அப்போ நான் கேட்குறேன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கு எதிராக வந்து விஜயும் இருப்பார், எடப்பாடியும் இருப்பார் அப்படின்னு சொல்ல முடியுமா? நாளைக்கு இதே வந்து உதயம் வந்து பார்த்தீங்கன்னா vijay வந்து ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா
ஏன் இருக்கிறார்? ஆமா ஆமா, தேமுதிக எப்படி அதிமுக கூட்டணி அமைச்சது? ஏழை ஜாதின்ற படத்துல விஜயகாந்த் ஜெயபிரதாவை வந்து வச்சு எடுத்தார் இல்லையா? அவங்கள வந்து ஹீரோயினா போட்டு எடுத்தாங்க ஜெயபிரதா. ஜெயபிரதாவை யாரா நினைச்சு எடுத்தாங்க அந்த படம்? ஏழை ஜாதின்னு ஒரு படம். ஜெயலலிதாவை தான் ஒரு கற்பனையாக ஒரு கேரக்டரை உருவாக்கி படம் எடுத்தாங்க. நடந்தது, நம்ம பார்த்தோம். அப்போ வந்து அதே ஜெயலலிதா கூட எப்படி கூட்டணிக்கு போனார், எப்படி எதிர்கட்சி தலைவரானார்? நாளைக்கே அது நடக்கூடாது. தேர்தல் வரும்போது ஒரு அணி அமையும், அந்த அணி அமையத்துல யார் யார் இருக்கிறாங்க, அதுக்கான உதாரணம் சொன்னேன். இதே கலைஞரும் பழம் நழுவி பாலில் விழும்னு சொன்னார் விஜயகாந்தை பார்த்து. அப்படி சொல்லவே இல்லையே. DMK versus DMDK, ADMK versus DMDK அப்படி சொல்லலையே.
sir? ஒரு காலத்துல வந்து டிஎம்கே விசஸ் ஏடிஎம்கே அப்படின்ற ஒரு பேச்சு மாறி
அந்த எப்போ வரும்னு நான் சொல்லட்டுமாமா? இங்க ரெண்டு கட்சிகள் மட்டும்தான் இருக்கு. ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி இல்லவே இல்லை, tvk தான் இருக்கு, டிஎம்கே இருக்கு, ரெண்டு கட்சி வலிமையா இருக்குன்னும் போது அப்போ இருமுனை போட்டி.
இந்த
அப்போ நீங்க விஎஸ் போடுங்க. இங்க மூணு இருக்குல்ல, இப்ப எப்படி நீங்க விஎஸ் போடுவீங்க? அவன் மாநாடு அறிவிக்கட்டும், அந்த மாநாட்டுல பகிரங்கமா வந்து vijay அறிவிக்கட்டும், நான் திமுகவுக்கு எதிராக வந்து அரசியல் ஜெயலலிதா அறிவிச்சாங்க. உங்களுடைய அரசியல் எதிரி யாருன்னு கேட்டாங்க. எம்ஜிஆர் இறந்த பிறகு ஜே ஜான் சொல்லி தனியா இரண்டு கட்சிகள் பிரியும் போது உங்களுக்கு அரசியல் எதிரி யார்? கருணாநிதினு சொன்னாங்க. ஜானகி சொல்லவே இல்லை. அப்போ ஜானகி ஒரு அணி இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, அரசியல் எதிரி யாருன்னு கேட்டா எனக்கு வந்து புரட்சி தலைவருக்கு யார் எதிரி, அரசியல் எதிரி?
ஆனா தனி
கருணாநிதி. கருணாநிதி என்னுடைய அரசியல் எதிரின்னாங்க. அப்படி ஒரு காலம் வந்ததுன்னா பரவாயில்ல. vijay ஒருவேளை பகிரங்கமா ஒரு மாநாடு அறிவிச்சு என்னுடைய அரசியல் எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லாத வரையில் நாம ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு வியூஸ் வரணுன்றதுக்காக சில பன்னாடைகள் பண்ணிட்டு இருக்கு இந்த வேலையை. வியூஸ் வரணும் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சைடில் டிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டு தூக்கி போடுற எலும்பு துண்டுகளை கவ்வணும் சில நாய்களுக்கு, சில ஊடக நாய்களுக்கு, ஊடகத்தில் அரசியல் விமர்சனங்கள் என்ற பேரில் பேசக்கூடிய நபர்களுக்கு இதே ஒரு வேலையாட்டுன்னு தெரியும். மூன்று முனை மும்முனை போட்டி இருக்கு. அதிமுக கட்சி இன்னும் இருக்கு, வலிமை குறைஞ்சாலும் இருக்கு. அப்ப நீங்க ரெண்டு பேர்ல தான் நீங்க சொல்ல முடியும் விசஸ் என்ற வார்த்தையை. இப்போ வளர்ந்து வரும் வலிமை குறைந்து vijay அவர்கள் அரசியலுக்கு வரட்டும், அது இன்னும் வலிமை குறைந்து வந்து vijay tvk கூட பல தலைவர்கள் இணையத்துக்கான வாய்ப்பு இருக்கு.
ஏடிஎம்கே வலிமை குறைந்து இருக்கிறதுனால இந்த
ஆனா இப்போ 21% தான் இப்போ வலிமையான கட்சியா இருக்குல்லம்மா. அப்ப இங்க நீங்க எப்படி நீங்க வந்து விஎஸ் எப்படி போடுவீங்க? நீங்க தெளிவான அரசியல் வந்து அவர் கொள்கையை அறிவிக்கும் போது ஓரளவுக்கு தெரிய வந்துடும், இவங்களுக்கு எதிராக தான் அரசியல் கட்சி தொடங்குறாரு. இப்ப என்ன சொல்றாங்க சில பேர் கேட்டா மடைமாற்றம், அவர் பிஜேபியை ஆதரிக்கிறாரு, இல்ல பிஜேபியை எதிர்க்கிறாரு, இல்ல டிஎம்கே எதிர்க்கிறாரு, vijay உதயநிதியை எதிர்க்கிறாரு, இதெல்லாமே கற்பனைகள். அவருக்கான அரசியலில் வந்து அவர் கொள்கையை அறிவித்து, அவருடைய கோட்பாடுகளை அறிவித்து, கொடியை அறிவித்து, தத்துவங்களை அறிவித்து அவர் அந்த அரசியல் பயணத்தை மேற்கொள்ளும் போது இயல்பாக நடக்கும். அந்த அரசியல் எதிரெதிர் அரசியல் வந்து இயல்பாக நடக்கும். ஆனால் இதை முந்திக்கிட்டு வந்து கேட்டினா வந்து ஒரு தான் தோண்டித்தனமாக தற்கொலைத்தனமாக வந்து உதயநிதி வெர்சஸ் vijay, இங்கே யாருக்கும் யார் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வன்மமோ பயமோ அச்சமோ எதுவும் கிடையாது. அவரவர் அரசியல் அவரவர் பண்ண போறாங்க, அவ்வளவுதான்.